டைரக்டர் பாலாவோட சேர்ந்து பணியாற்றுனதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
ஏன்னா சுவாரஸ்யம்னு இருந்ததுன்னா அவரை வச்சு ஒரு படம் பண்ணோன்றது ஒரு பெரிய சுவாரஸ்யமான விஷயந்தான். ஏன்னா அதுக்கு தேசிய விருதும் கிடைச்சிது. கண்டிப்பாக டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஃபிலிம்ஸ். அதாவது ஒரு உதாரணத்துக்கு நான் என்ன சொன்னேன்னா, அந்த படம் முடிச்சிட்டு ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு 3-4 மாதம் கழித்து நான் ஒரு விஷயமா யூஎஸ் போக வேண்டியிருந்தது. யூஎஸில் நியூயார்க்கில் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் நான் என் ஃப்ரெண்டும் சாப்பிட்டுட்ருக்கோம். சாப்பிடும்போது எங்களுக்கு 2 டேபிள் பக்கத்தில் ஒரு இந்தியன் குரூப்ஸ் தான், ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை அங்கே இருக்க ஒர்க் பண்ணுறவங்களோ உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசும்போது அவங்க வந்து நான் கடவுள் அப்போ தான் பார்த்துருக்காங்க போல இருக்கு, ஒரு 1 வீக் 10 டேஸ் முன்னாடி. ஸோ அவங்க ஜாயின் பண்ணோடனே என்ன படம்டா அது சூப்பர் சூப்பர்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இது நானும் என் ஃப்ரெண்டும் கேட்டுட்டு இருந்தோம். உடனே என் ஃப்ரெண்டு அவங்கக்கிட்ட போயிட்டு, நீங்கள் எந்த நான் கடவுளை பற்றி பேசுகிறீங்களோ அதோட ப்ரொடியூசர் இவர் தான் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களாம் அந்த பசங்க யூஎஸில் வாழ்கிற பசங்க they are so thrilled. Sir உங்கள் கூட வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னாங்க. எப்போ டைரக்ட் பண்ணது பாலாப்பா, நான் ப்ரொடியூசர் சார், இந்த படத்தை எடுத்த உங்கள் கூட ஃபோட்டோ எடுத்து நாங்கள் ஏதாவது போட்டுக்கணும் சார், ஃபேஸ்புக்கில் ஸ்கூலில் போட்டுக்கோம் சார், நீங்கள் நிஜமாக அந்த படத்தை ப்ரொடியூசர் தானே சார்? நான் ஆமாப்பா, நான் தான்ப்பா நிஜமான ப்ரொடியூசர்னு. சரி சார் உங்கள் கூட நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் சார்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. கண்டிப்பாக அது வந்து எங்கேயோ ஒரு ஊரில் நமக்கு தெரியாத ஒரு தேசத்தில் நம்மளை இந்த படத்தை வச்சு ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதை பார்த்தோன்னே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அது எனக்கு அன்றைக்கி ஒரு அதனுடைய பட்ட கஷ்டங்களோ வேதனைகளோ அத்தனையும் மறந்து போய் அந்த ஒரு பெருமையாக இருந்தது அந்த தருணம். ஏன்னா சார் இது வந்து நான் அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில் கொடுத்ததுனால எங்களுக்குள்ள இன்ட்ராக்ஷன்றது ரொம்ப இது சார். அதே மாதிரி ஸ்டோரியும் ஃபுல்லாக அவரே பண்ணார். எனக்கே அந்த ஃபர்ஸ்ட் காப்பி இந்த ரிலீஸ்க்கு முதல் நாள் பார்க்கும்போது தான் இதான் என் படம்னு தெரிஞ்சுது. அது வரைக்கும் அவர் எங்களுக்கு ஒன்றுமே காட்டலை. அதனால் அது வந்து பார்க்கும்போது மிக்சடு ஒப்பீனியன் இருந்தது. பை காட்ஸ் கிரேஸ் அந்த படம் வந்து ஓரளவுக்கு எல்லாருக்கும் நல்லா போச்சு. ஆனால் என்னுடைய இதுக்கு வந்து எனக்கு அந்த கொஞ்சம் டார்க் ஃபிலிம்ஸை பார்க்கறதுக்கு எனக்கு என் மென்டாலிட்டி இல்லை. ஆனாலும் நான் உண்மையை சொல்லப்போனால் நான் அந்த ஒரே ஒரு நாள் தான் என் படத்தை அந்த தேட்டரில் ப்ரீவியூ பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் இன்னும் பார்க்கல. ஏன்னா என் மனசு கொஞ்சம் வந்து இந்த மனசு திருப்பி திருப்பி அந்த அவ்வளோ ஹெவி சீன்ஸை பார்க்கறதுக்கு எனக்கு இல்லை. மற்றபடி அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு படம் ஆசைப்பட்டோம், அவரை வச்சு பண்ணிட்டோம், தேசிய விருது கிடச்சிருச்சு, அவ்வளோதான். அதுக்கு மேலே பட் எங்கே பார்த்தாலும் ஒரு நல்ல நட்பாக பழகுவார். எங்கள் வீட்டு திருமணங்களுக்கெல்லாம் வந்தார். ஒரு நட்பு மட்டும் இன்னும் கண்டினியூ ஆகுது. எல்லா ஹீரோஸும் எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம்தான். அதில் ரொம்ப குறிப்பிடத்தக்கதில் வந்து ஒன்று பிரபு சார். அதாவது அது வந்து ஹீரோன்றதை மாதிரி ஒரு பெரிய என்னுடைய ஒரு அண்ணன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நட்பு, ஒரு நல்லது கெட்டது, எங்கள் வீட்டு விசேஷம். பொதுவாக நான் உடம்பு சரியில்லை, இப்போ எனக்கு கிட்னி இது பண்ணிகிட்ருக்கேன், டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வார வாரம் மாதம் மாதம் எனக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்க சின்ன என்ன ஏதுன்னு கேட்குறது. அந்த நட்பு இன்றைக்கும் தொடர்றதுல வந்து முதன்மையானவர் பிரபு சார். அடுத்தது அர்ஜுன்.
அர்ஜுன் வந்து உண்மையில் பார்த்தீங்கன்னா 1985 அவர் வச்சு படம் எடுத்திருக்கார், 95 படம் வச்சுருக்கார், 2005லேயும் படம் எடுத்திருக்கார். ஸோ 10 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நானும் அவரும் சேர்ந்து இணைவோம். அந்த மாதிரி 30 ஆண்டுகளுக்கு மேலே ரொம்ப நெருங்கின நண்பர் அர்ஜுன். அவரும் ரொம்ப என்னுடைய நலனில் அக்கறை உள்ளவர். அடுத்தது சரத்குமார் சார். சரத்குமாரும் எங்கே பார்த்தாலும் பொதுவாக இப்போ எனக்கு ஒரு கிட்னி ப்ராப்ளம் தெரிஞ்சால் நான் என்ன பண்ண சீனு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நட்போட பழகக்கூடியவர் சரத்து. அத்தனைக்கு மேலே இன்னைக்கு இருக்கிற கரண்ட்டில் வந்து ஆர்யா. இன்றைக்கி ஒரு பெரிய படம் அவர் கொடுத்துட்டாரு. கொடுத்து நான் போய் பேசுகிறேன்னே சொல்லுங்கள் சார், நல்ல டைரக்டராக பாருங்கள், நல்ல படம் இமீடியட்டாக பண்ணுவோம் அப்படின்னு ஒரு நட்போடு இருக்கிற ஒரு ஆர்யா. மற்ற எல்லாரும் நட்போட பழகுறாங்க, யாரையும் குறை இல்லை. பட் ஆனால் இவங்க 4 பேரும் வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்கவங்க வாழ்க்கையில். நடிகர் ஜீவா, ஜெயம் ரவி இவங்கெல்லாம் என்ன கொஞ்சம் நான் ஒரு மூத்தவன்னு ரொம்ப மரியாதையோட தள்ளி நின்று பழகுவாங்க. இதே நேரத்தில் அர்ஜுன், சரத்து சாரு, பிரபு எல்லாம் ரொம்ப இன்னும் ஆனால் அந்த காலகட்டம் வேறு. ஸோ இன்றைக்கி இவங்க வந்து என் மனசில் என்கிட்ட ரொம்ப ஒரு அன்பும் பாசமும் உள்ளவங்க. ஸோ இவங்களுக்கும் என்னுடைய நன்றி.